எப்போ வெள்ளையா இருந்தேன்? இன்னைக்கு நான் பவுடர் எதுவும் போடல. துபாய் நண்பா என்ன பண்ணுறீங்க? கனிமொழி இரவு என்ன சாப்பிட்டீங்க? கடலூர் பா பாலகிருஷ்ணன் தோசையும் காரக்குழம்பும். So beautiful, thank you Hussain. Kani like done, thank you Sikandar. ஆமாம் அக்கா, அது சின்ன குழந்தைக்கு நான் எங்கள் பசங்கள்லாம் வந்து தூங்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாது. அப்போ வந்து எனக்கு சின்ன வயசில் தான் கல்யாணம் ஆகிடுச்சு. பசங்களை தூங்க வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, பாட்டெல்லாம் எனக்கு பாட தெரியாது. நான் வந்து கிளாஸில் ஒரு புக்கு, கிளாஸ் புக்கில் நான் படித்த புக்கில் வந்து ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டை பாடி தான் நான் எங்கள் பசங்களை வந்து ஊஞ்சலில் போட்டு ஆட்டுவேன். என்ன பாட்டு தெரியுமா? ஐயோ மறந்துட்டேன். சிஸ்டருடைய மேக்கப். ம் சிந்து ம் கனி பாய் பாய் வணக்கம். என்ன சிக்கந்தர் தூக்கம் வந்துருச்சா? ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? வினோத் சாப்பிட்டேன் வினோத். அக்கா லவ் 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 லவ்டா தினேஷ். மேக்கப் லுக்கு நல்லா இருக்கு சிஸ் சிந்து. ஆனால் நான் பவுட்ரெல்லாம் எதுவும் போடல சத்தியமா. முடியல, ஐயோ இவ்வளோ முடியுது முடியலன்ற. Hi, how are you? Night dinner has finished. Now what about என்னது preparing today night dinner? Beautiful videos presentation, excellent performance, congratulations, good night. இது கரெக்டாக ஃபஸ்ட்டு நான் சொல்லுங்க, கரெக்டாக ஃபஸ்ட்டுண்ணா. அதாவது வந்து இதுக்கு மீனிங் என்னன்னா, hi how are you, night dinner ஃபினிஷா? நான் நல்லா இருக்கிறேன், நைட்டு டின்னர் சாப்பிட்டாச்சு. What about prepare preparing to night? இன்றைக்கி நைட்டு என்ன சமையல்? இன்றைக்கி நைட்டு வந்து தோசையும் காரக்குழம்பும் சட்னியும். அதுக்கப்புறம் என்ன போட்டுக்கிறீங்க? பியூட்டிஃபுல் வீடியோஸ் பர்ஃபார்மன்ஸ், வீடியோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறீங்க, எக்ஸலண்ட்டு, கங்க்ராச்சுலேஷன், குட் நைட். ரொம்ப நன்றி no Mohammed, thank you. Hi அக்கா. ஜாக், ஹாய் ஜாக்கு, டிபியில் போட்டோ வைக்கிறதானே ஜாக்கு. கலக்கங்க அக்கா, குழந்தையா மாறிட்டீங்க.
காதோரம் லோலாக்கு, காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு என்ன கொள்ளுதையா. குயிட்டா இருக்க கனி, கியூட்டா இருக்கிறியா Shanmugam? Okay, thank you. Saraswathi hi Saraswathi அக்கா. எனக்கு இன்று மூன்றாவது முதல் இரவு, ஒரு வாழ்த்து சொல்லுங்க அக்கா. டேய் ஏன்டா அப்படி பாடா படுத்துறீங்க? அது பேர் மூன்றாவது முதல் இரவு கிடையாதுடா, மூடு எண்ணெய் இரவுடா. நாசமா போனவனே உனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் இதே இதே பொழப்பா சுத்தின்னு இருப்ப போலக்குது. அது கூட போயிட்டு எவனாச்சும் கேட்டு செய்வானா சொல்லு? அவன் செஞ்சு முடிச்சுட்டு தான் இங்கே வந்து கமாண்டே போடுவாங்க. நீ வந்து கேட்டு செய்கிறன்னாக்கா நீ எப்படியா பட்டவனா இருப்ப நீ சொல்லு. கணேஷ் ஹாய். ஜெயராமன் உங்க அம்மா கிட்ட வாழ்த்து கேளு. என்னது கார்த்திகை மாதம் என்றாலே, கார்த்திகை மாதம் என்றாலே பனி, டை டெய்லி லைவ் என்றாலே நம்ம அக்கா கனி. ஐயா சாட்சி புட்டாயா, சாட்சி புட்டா. Thank you sister.